மதுரை மாவட்டம் யானைமலை நரசிங்கம் சூரியன் காலப்பா துகிலன் மாடு. மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் மூர்த்தி வழங்கும் ஒரு அண்டா. அமெரிக்கா கலிபோர்னியா தமிழ் குடிமகன் காரல் மார்க்ஸ் வழங்கும் ஒரு பிராண்டட் வாட்ச் ஒன்று. ஒருத்தர் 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 அழகுடா அழகுடா. அமெரிக்கா கலிபோர்னியா தமிழ் குடிமகன் காரல் மார்க்ஸ் சார்பாக ஒரு வாட்ச். நல்ல காலை, நல்ல வீரர், மொட்டை அடிச்சுட்டு நல்லா வேண்டிட்டு வந்திருக்கேன் தம்பி. மாடுபிடி வீரர் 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 வெற்றி பெற்றாருப்பான். நல்ல வீரர், காலையும் நல்ல காலை, ஜஸ்ட் மிஸ். வீரரை பாராட்டி மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள் ஒன்று.
சார்பாக கார்ல் மார்க்ஸ் அவர்கள் சார்பாக ஃபாஸ்டாக் வாட்ச் வழங்கி கௌரவிக்கப்படுகிறது. இப்ப யாரு மாடு பிடிச்சிங்களோ மாடுபிடி வீரருக்கு ஒரு சிறப்பு பரிசு இருக்கு, வந்து வாங்கிக்கோங்க.
ஒருத்தர் ஒருத்தர் மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்று மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் மூர்த்தி அவர்கள் சார்பாக ஒரு அண்டாப்பா.
மாடு வெற்றி பெற்றதுவா. இந்த ஃபாஸ்டாக் வாட்சை வந்து மாடுபிடி வீரர் வந்து வாங்கிக்கோ.
ஒரு சைக்கிள் வர்ற மாட்டுக்கு ஒரு சைக்கிள்.
தம்பி
மாணிக்க கோயில் வீர தமிழச்சி கால ஒரு சைக்கிள்.
தம்பி தேவையில்லாத வேலை பார்க்காத.
மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள். மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் மூர்த்தி அவர்கள் சார்பாக வீர தமிழச்சி காலுக்கு இவர். தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு இளைஞர் பிரிவு மாநில இணைச் செயலாளர் சுந்தர பாண்டியன் மாடு, ராஜாகுரு சுந்தர பாண்டியன் மாடுப்பா.
இந்த சுற்றுக்கு கடைசி மாடு.
இந்த சுற்றுக்கு கடைசி மாடுப்பா.
இந்த சுற்றுக்கு கடைசி மாடு.
அமெரிக்கா கலிபோர்னியா தமிழ் குடிமகன் காரல் மார்க்ஸ் வழங்கும் ஒரு பிராண்டட் ஃபாஸ்டாக் வாட்ச். அவ்வளவுதான் லாஸ்ட். ஆனா சீட் எழுதி கொடுங்க மேடம், பேசுங்க.
கதவை திறக்காத, கதவை திறக்காத, கதவை திறக்காத, கதவாட, கதவாட.
பழங்கானத்தம் திமுக விவசாய அணி பகுதி செயலாளர் ஆறுமுகம் மாடுப்பா. அண்ணன் SR Gopi அண்ணன் வழங்கும் ஒரு கட்டில். மாடு வெற்றி பெற்றதுப்பா.
மாட்டு உரிமையாளருக்கு வாழ்த்துக்கள்.
மதுரை மாவட்டம் எம் கீழப்பட்டி மதயானை கோவில் மாடுப்பா. மாடு வெற்றி பெற்று ரெண்டு பேருக்கும் வாழ்த்துக்கள். எல்லாமே ரெண்டு ரெண்டா பிடிக்கிறீங்க, ரெண்டு பேரும் பிடிக்கக்கூடாது.
தம்பி, டேய், மாடு பிடிச்சவங்களை அடிக்க கூடாது, வெளியில போயிருங்க.
மதுரை தெற்கு வாசல் எஸ்பிகே தேங்காய் கடை மேலக்கால் அப்பு மாடுப்பான். மாட்டோட ஓனர் தயவு செய்து 2 பேர் 3 பேருக்கு மேல வராதீங்க ப்ளீஸ். அமெரிக்கா கலிபோர்னியாவில் குடியிருக்கும் தமிழ் குடிமகன் காரல் மார்க்ஸ் வழங்கும் ஒரு பிராண்டட் வாட்ச் ஒன்று.
காரல் மார்க்ஸ் அவர்கள் ஒரு ஃபாஸ்ட் ட்ராக் ஸ்மார்ட் வாட்ச் ஒன்று பரிசாக வழங்கப்படுகிறது. அமெரிக்கா வாழ் கலிபோர்னியாவில் தமிழ் குடிமகன் கார்ல் மார்க்ஸ் அவர்கள் வழங்கக்கூடிய ஒரு ஃபாஸ்ட் ட்ராக் ஸ்மார்ட் வாட்ச் சிறப்பாக விளையாடிய வீரருக்கு பரிசாக வழங்கப்படுகிறது.